Thirupparankundram மலை உச்சியில் தீபம் ஏற்ற சென்னை ஐகோர்ட் Madurai கிளை தனி நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் உத்தரவிட்டார். இதை எதிர்த்து தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஹைகோர்ட் Madurai கிளை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் கே.கே. ராமகிருஷ்ணன் கொண்ட அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரணை தினமும் நடைபெற்றது. இதில் கோயில், அறநிலையத்துறை, தர்கா, வக்பு வாரியம் மற்றும் மனுதாரர் தரப்பு வாதங்கள் நிறைவடைந்தன. அரசு தரப்பில் தலைமை வழக்கறிஞர் ராமன் தனது தரப்பு வாதங்களை வைக்க நேரம் கேட்டிருந்தார். மீண்டும் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஆஜரான வழக்கறிஞர் ராமன், அது தீபத்தூண் இல்லை, இதற்கு முன்பு விளக்கு ஏற்றியிருக்கலாம், ஆனால் அது கார்த்திகை தீபம் இல்லை. தீபத்தூண் என்பதற்கு மனுதாரர் தரப்பில் எந்த விதமான ஆவணங்களையும் தாக்கல் செய்யவில்லை. தனி நீதிபதி உத்தரவுக்கு முகாந்திரம் இல்லை என வாதிட்டார். தொடர்ந்து மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் வள்ளியப்பன் வாதிடுகையில், மலை உச்சியில் உள்ள தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவு உகந்ததில்லை என்பது ஏற்கத்தக்கது அல்ல. மலை உச்சியில் கோயிலின் தல விருட்சமாக கள்ளத்தி மரம் உள்ளது. அதன் அருகேதான் தர்கா தரப்பில் கொடியேற்றம் செய்யப்படுகிறது. மத சார்பற்ற அரசு எவ்வாறு இது மதம் சார்ந்த விஷயம் என்று கூற முடியும்? பக்தர்களின் உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என வாதிட்டார். அனைத்து வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் தீர்ப்புக்காக வழக்கை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர். அரசு உயரதிகாரிகள் மீதான நீதிமன்ற அவமதிப்பு மேல்முறையீட்டு வழக்குகள் விசாரணையை ஜனவரி 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.